இன்னைக்கு இந்த வீடியோவில் நடிகை மமிதா பைஜு அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நடிகை மமிதா பைஜு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கேரள மாநிலத்தில் உள்ள கிடன்கூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காங்க. மலையாளி பொண்ணான இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே கேரளாவில் தாங்க. இவங்க முதன் முதல்ல சர்வோபாரி பாலக்கரன் என்ற மலையாள படத்தின் மூலம் அறிமுகமாகி இருக்காங்க. அதுக்கப்புறம் operation Java, Coco, super Saranya, Premalu போன்ற படங்கள் மூலமா பிரபலமா ஆயிருக்காங்க. இவங்க பிஎஸ்சி சைக்காலஜி படிச்சிருக்காங்க. பிஎஸ்சி சைக்காலஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க மூணாவது ஆண்டு கல்லூரிக்கு போகும்போது சினிமாவுக்கு நடிக்க வந்துட்டாங்க. அதனால கல்லூரிக்கு சரிவர அவங்களால போக முடியல. காலேஜ்ல எக்ஸாம் எழுதணும்னா அட்டண்டன்ஸ் இருக்கணுமா, அந்த அட்டண்டன்ஸ் இல்லாத காரணத்தினால அவங்களால எக்ஸாம் எழுத முடியல. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவங்களோட முதல் படம் வெளியானது. அதாவது பதினாறு வயசுலயே இவங்க நடிக்க வந்துட்டாங்க. இப்போ தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் பதினேழாம் தேதி இவங்க நடிச்ச டியூட் படம் வெளியாகி சூப்பர் ஹிட்டா போய்கிட்டு இருக்குங்க. இந்த படம் வெளியான ரெண்டே நாள்ல நாற்பத்தி ஐந்து கோடியை வசூலித்துள்ளதுங்க. ஆக்ட்ரஸ் மமிதா பைஜு நிறைய படங்கள்ல வரிசையா அடுத்தடுத்து கமிட் ஆயிருக்காங்களாம். அதனால இவங்கள அடுத்த நயன்தாரான்னு சொல்றாங்க. நடிகர் விஜயின் நடிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியாக போகும் ஜனநாயகன் படத்தில் மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க. இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நடிகர் சூர்யா ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாக போகும் இந்த படத்திலும் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிகை மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசண்டா நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான படம் தான் இட்லி கடை. இந்த படத்திற்கு பின்னர் ஐம்பத்தி ஆறாவது படத்தில் கமிட் ஆகி நடிகர் தனுஷ் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த படத்திலும் ஜோடியாக மமிதா பைஜு நடிக்கிறாங்க. இயக்குனர் ராம்குமார் இயக்கத்தில் நடிகர் விஷ்ணு விஷால் ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் படம் தான் இரண்டு வானம். இந்த படத்திலும் விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியாக நடிகை மமிதா பைஜு நடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இப்போது வரை பத்து படங்களுக்கும் மேல் நடித்துள்ள நடிகை மமிதா பைஜு மேலும் பல படங்களில் வரிசையாக கமிட் ஆயிருக்காங்க. இவங்கள அடுத்த நயன்தாரான்னு சொல்றதுல தப்பே இல்லைங்க.